Pavani Amir திருமணம் செல்லுமா? தீர்மானம் பண்ணால் அங்கே ஒரு பெரிய சிக்கல் என்னென்னா, பாவனி கிறிஸ்தவர், amir இஸ்லாமியர். இது எங்கே போய் ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க? சட்டப்படி செல்லுமா? இப்போது இந்த திருமணம் சர்ச்சிலேயும் நடத்த முடியாது, மாஸ்க்லேயும் நடத்த முடியாது. என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் YouTube சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். கிங் டிவி சேனல் நேயர்களே, சமீபத்தில் திருமணமாக போகிற 3 டிவி ஜோடிகள் இருக்கிறார்கள். திருமணத்துக்கான அழைப்புகளை கொடுத்து கொண்டிருப்பவர் amir மற்றும் பாவனி ஜோடி. ஆனால் திருமண அழைப்புகளை கொடுத்து கொண்டிருந்த அமீரும் பாவனியும் திடீரென்று இன்னொரு திருமணத்தில் கலந்து கொண்டார்கள். அந்த திருமணம் என்ன? அந்த திருமணம் பிரியங்கா, விஜய் டிவியில் ஜோடி சேர்ந்த பிரியங்கா. அந்த விழாவில் pavani amir ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ண போகிறாங்க. வர்ற 22ஆம் தேதி கல்யாணம் நினைக்கிறேன். கல்யாணத்துக்கு முன்னால் இதில் ஜோடியாகவே கலந்துக்கிட்டாங்க. சரி, சூட்டோட சூடா பாவனி அமீரை பற்றியும் சொல்லி ஆகணும்ல. பாவனி ஏற்கனவே திருமணமாகி கணவனை இழந்தவர். அவர் கன்னடத்தில் அப்போ டிவி சீரியல் நடிச்சுக்கிட்டு இருந்தார். அப்போ பிரதீப் குமார் என்பவரை காதலித்தார். அவரும் நடிகர் தான். ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டாங்க. சந்தோஷமாக தான் வாழ்க்கை போயிட்டு இருந்தது. எந்தெந்த கிசு கிசுவும் இருவருக்கும் கருத்து வேறுபாடு இல்லவே இல்லை. திடீர்னு ஒன்று பார்த்தா தன்னுடைய அறையில் மர்மமான முறையில் பிரதீப் குமார் பாவனியோட கணவன் செத்து கிடந்தார். பக்கத்து ரூமில் பாவனி தங்கியிருந்தாங்க. ஏன் தனியாக போய் ரூமில் தற்கொலை பண்ணிக்கிட்டார்? பாவனி வேறு யாரோட இருந்தார்களா? இதெல்லாம் கன்னட பத்திரிகையில் வந்த செய்தி. பாவனிக்கும் இன்னொருவருக்கும் தொடர்பு இருந்ததன் காரணமாக தற்கொலை செய்கின்ற அப்படி இப்படின்னு எக்கச்சக்கமாக போட்டு வறுத்து எடுத்துட்டாங்க பாவனியை. நல்ல பொண்ணு, கிறிஸ்தவ பொண்ணு. அப்புறம் நல்ல வேளை அவள் உண்மையாக இருந்ததுனால பாவனி மீது எந்த புகாரும் வரவில்லை, குற்றச்சாட்டும் இல்லை. அவர் வெளியே வந்தார். சரி, இனிமேல் அந்த கன்னடத்து பசங்களோட நடிக்க வேண்டாம்னு சொல்லி தமிழ் சீரியலில் நடிக்க ஆரம்பித்தார். பாவனியுடைய தோற்றம் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாருக்கும் பிடிக்கும். எல்லோரையுமே கவர்ச்சி வசப்படுத்துகிற ஒரு லுக்கு, பேச்செல்லாம் இருக்கும். அதனால் அவர் ஒரு சில வருடங்கள் கழித்து பிக் பாஸில் அமீரோட போனார்.
அமீரோட ஏன் பாவனி பிக் பாஸ்க்குள்ளே போனாங்கன்னா, அதுக்கு முன்னூட்டி விஜய் டிவியில் ஒரு நடன நிகழ்ச்சியில் அமீரும் பாவனியும் கலந்து கொண்டார்கள். அப்போ அமீரும் பாவனியும் நேயர்களை மிகவும் கவர்ந்தார்கள். ஏன்னா அப்போவே அமீருக்கும் பாவனிக்கும் கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் பிக் பாஸுக்கு போனாங்க. அமீரும் பாவனியும் திருமணம் செய்து கொள்ளே ஆக வேண்டும் என்று நேயர்கள் வற்புறுத்தினார்கள். அந்த அடிப்படையில் கல்யாணம் பண்ணிக்கிறதுன்னு தீர்மானம் பண்ணாங்க. தீர்மானம் பண்ணால் அங்கே ஒரு பெரிய சிக்கல் என்னென்னா, பாவனி கிறிஸ்தவர், amir இஸ்லாமியர். இதற்கு ரெண்டு குடும்பத்தினரும் சம்மதிக்கவில்லை. ஏன்னா மதம் மாறி போயிருக்கு இல்லையா, அதனால் சம்மதிக்கலை. ரெண்டு பேருமே மெல்ல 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 நான் கிறிஸ்தவனாக மாற வேண்டுமா என்று அமீரும், பாவனி நான் இஸ்லாமியராக மாற வேண்டுமா என்று கலந்து பேசினார்கள். கலந்து பேசி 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 ஒரு முடிவெடுத்தாங்க. எப்போவுமே இந்த மத விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, அதை அவ்வளோ சீக்கிரம் யாரையும் சாக்ரிஃபைஸ் பண்ண வைக்காது. அந்த அடிப்படையில் amir என்ன சொல்லிட்டாருன்னா, பாவனியை நீ கிறிஸ்டின் மதமாகவே இரு, கிறிஸ்டினாவே வாழு அப்படின்ட்டார். சரி, அப்படின்னா நீ இஸ்லாமியராகவே வாழு அப்படின்ட்டு பாவனி சொல்லிட்டாங்க. சமீபத்தில் பாவனி கிறிஸ்துமஸ் கொண்டாடினார், நியூ இயர் கொண்டாடினார். அதே போல் இருவருமே சேர்ந்து கொண்டாடினார்கள். அதே போல் ரம்ஜான் விழாவையும் சிறப்பாக கொண்டாடினாங்க ரெண்டு பேரும். என்ன, இவங்க கேக் வெட்டினாங்க, அவங்க பிரியாணி போட்டாங்க, இவ்வளோதான் விஷயம். இப்போது ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்கவுங்க மதத்தில் பெரிய கண்டினியூ பண்ணலான்னு சொல்லிட்டாங்க. இப்போ நமக்கு என்ன ஒரு குசும்பு வேலை என்னென்னா, நாம் சும்மா இருக்க முடியாதுல்ல. எப்பா இது சட்டப்படி செல்லுமா? ஒருவர் கிறிஸ்தவர், ஒருவர் இஸ்லாமியர், இது எங்கே போய் ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க? இப்போது இந்து மதம் என்று சொன்னால் பிரச்சனை இல்லை. இந்துவும் கிறிஸ்தவரும் என்று சொன்னால் கிறிஸ்தவர் இந்துவாக மாறிட்டா கோயிலை வச்சு தாலி கட்டிக்கலாம், ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் உண்டு. ஆனால் இங்கே இவர் சர்ச்சுக்கு போகிறவர், அவர் மசூதிக்கு போகிறவர். மாஸ்கில் போய் இஸ்லாமிய பெரியவர் முன்னால் அவங்க இருவரும் இஸ்லாமியர்கள் என்பதை உறுதிப்படுத்தி அதுக்கப்புறம் திருமணம் ஃபிக்ஸ் பண்ணணும். அதேமாரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பாவனி சர்ச்சில் போய் அவரை கிறிஸ்தவரை மாற்றி கல்யாணம் பண்ணணும். இப்போது இந்த திருமணம் சர்ச்சிலேயும் நடத்த முடியாது, மாஸ்க்லேயும் நடத்த முடியாது. இப்போ இவங்க எந்த மதத்தில் ரெஜிஸ்டர் பண்ணிப்பாங்க? சட்டத்துலேயும் இடம் இல்லை. எனவே நம்முடைய சந்தேகம் என்னென்னா, pavani amir திருமணம் செல்லுமா? பிரியங்கா கல்யாணத்தில் என்ன விஷயம்னு சொன்னால், ரெண்டு பேரும் பொருளாதார ரீதியாக பல கோடி ரூபா வச்சுருக்காங்க. ரெண்டு பேருமே தொழில் திறமை மிக்கவர்கள்.
இப்போ திருமணம் செய்யணும்னு சொன்னாச்சுன்னா விஜய் டிவியிலேருந்து அவங்க நின்றுவாங்க பிரியங்கா. ஏனென்றால் முதல் குழந்தை கொஞ்சம் சிரமமாக இருக்கும், அவங்க அம்மா எல்லாம் பார்த்துப்பாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பிரியங்காவை இழக்க விஜய் டிவி சம்மதிக்குமா? அதே மாதிரி நேயர்கள் ஒரே பிரியங்கா பிரியங்கான்னு கத்திக்கிட்டு இருக்கவங்க பிரியங்கா இல்லைன்னு வச்சுங்க சில நிகழ்ச்சிகளை புறக்கணித்து விடுவார்கள். பிரியங்காவுக்கு ஈடு கொடுக்கிற அளவுக்கு வேறு ஒருவர் விஜய் டிவியில் இப்போதைக்கு இல்லை, ட்ரைனிங்கில் இல்லை, பேர் எடுக்கிறதுக்கு கொஞ்ச நாளாகும். அதனால் அந்த கல்யாணத்தில் சரி தொடர்ந்து விஜய் டிவியில் இருக்க போகிறாரா, இல்லை கணவனுடன் சேர்ந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு குழந்தை பண்ணிக்கிட்டு குழந்தை பெற்றுக்கிட்டு இருக்க போகிறாரா? ஏன்னா எப்படியும் ஒரு வருஷம் கேப் இருக்கும், இல்லை ஒரு 6 மாதமாக கேப் இருக்கும். அந்த வகையில் நம்முடைய கேள்விக்கு பதிலாக பிரியங்காவே சொல்லிட்டார், எனக்கு பிள்ளை பெற்றுக்கொள்ள ஆசை, 4-5 குழந்தைகளாவது பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆசை சொல்லிட்டார். முடிஞ்சு போச்சா? அப்போ தொடர்ந்து தாயாக வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். சம்பாதிச்செல்லாம் போதும்யா, 36 வயசு ஆகிப்போச்சு, இனிமேல் என் லைஃப்னு ஒன்று இருக்குல்ல, எனக்கென்று ஒருவர் வேண்டும், எனக்கென்று குழந்தைகள் வேண்டும்ங்கிற ஒரு லைஃப் இருக்கு இல்லையா, அந்த லைஃப்பை கவனிக்க போகிறார் பிரியங்கா. அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் பிடிச்சாலும் பிடிச்சிங்க, பிடிச்சிருக்காரு பிரியங்கா, புளியங்கொம்பா தான் பிடிச்சிருக்காரு. அதுதான் முக்கியமான விஷயம். என்னென்னா, இங்கே இவ்வளோ சம்பாதிச்சுட்டு சந்தோஷமாக இருந்துட்டு புருஷன் வீட்டுக்கு போய் பொருளாதாரத்தில் பின்தங்கி கொஞ்சம் கஷ்டப்பட்டாருன்னா கஷ்டம். எனவே அந்த பிரச்சனைக்கே வாய்ப்பு இல்லை. பிறந்த இடமும் வசதி, போகிற இடமும் வசதி. ரெண்டாவது, அவருடைய அம்மா வந்து இந்த விஷயத்தில் வழிகாட்டியாக இருந்திருப்பார்னு நான் நினைக்கிறேன். ஏம்மா ரொம்ப காலம் கடந்துருச்சு, இனியும் காலத்தை கடத்தாத, கல்யாணம் பண்ணிக்க, உனக்குன்னு ஒருத்தன் வேணும், நான் உனக்கு முன்னாலே போய் சேர்ந்துருவேன், என்னை நம்பிட்டு இருக்காதேன்னு சொல்லியிருக்கலாம். ஸோ இந்த கிரியேட்டிவிட்டி நாலேஜ் உள்ள பிரியங்காவுக்கு இந்த விஷயம் மூளையில் ஒர்க் அவுட் ஆகிருக்கும். சரி, நாமளும் முதல்ல குழந்த, அப்புறம் கன்னி, இப்போ கல்யாணம் பண்ண வேண்டிய வயசு, அப்புறம் தாய், இதெல்லாம் நாம் பார்க்கணும், அப்போ தான் நம்முடைய பிறவி எடுத்த பலன் கிடைக்கும்னு நினச்சிருக்கிறாரு. அதனால் திருமணத்துக்கு சம்மதித்து விட்டார் பிரியங்கா. அதே மாதிரி குழந்தை கையில் வச்சுருந்தாங்க, அதாவது தம்பி குழந்தைய கையில் எடுத்து வச்சுருந்தாங்க. பொதுவாக நம்ம கல்யாணங்களில் ஃபோட்டோ எடுக்கும்போது மணப்பெண் கையில் ஒரு குழந்தை வச்சுருப்பாங்க. ஏன்னா விரைவில் அவரும் தாயாக வேண்டும் என்ற ஒரு சென்டிமெண்ட்டு காரணமாக தம்பி குழந்தையை கையில் எடுத்து வச்சுக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த ரிசப்ஷன் முடிஞ்சோம்னா ஒரு குத்தாட்டம் போட்டுச்சு பாருங்கள் பிரியங்கா. அடேங்க அப்பா, ஒரு நடிகை கூட கதாநாயகி கூட ஒரு கவர்ச்சி நடிகை கூட அந்த அளவுக்கு குத்தாட்டம் போட்டிருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு குத்தாட்டம் டமுக்கு டமான் டமான் டமான்னு போட்டு தாட்டி எடுத்துட்டு. இந்த நிகழ்ச்சியை ஒருவேளை பொருளாதார ரீதி கருதி, வருமானம் கருதி அதை முழுமையாக போடலாம். இதை பார்த்தவங்களுக்கு இன்னும் பார்க்கலாமே, முழுசாக ஒரு அரை மணி நேரம் ப்ரோக்ராம் நடித்தா நல்லதான் இருக்கும் அப்படி என்று எண்ணம் வரலாம். அந்த அடிப்படையில் விஜய் டிவியில் பிரியங்கா வசு கல்யாணத்தை நீங்கள் பார்க்கலாம். அதுக்கான வாய்ப்பு அதிகம். நேயர்களே, சினிமா, டிவி மற்றும் பொழுதுபோக்கு சாதனங்கள் பற்றிய அந்தரங்க தகவல்களை முன்கூட்டி தருவதில் கிங் டிவி முதன்மை இடத்தை பெறுகிறது. எனவே தயவுசெய்து கிங் வாய்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.